முப்பது கொலைகள் ஜூன் மாதம் நூத்தி நாலு கொலைகள் இப்ப ஜூலை மாதம் இதுவரைக்கும் நேற்று வரைக்கும் இன்னைக்கு இல்ல நேற்று வரைக்கும் எண்பத்தி இது மொத்த இது டேரிப் அவன் ஆட்சியில கொலை எப்படி சம்பவம் நடக்குது பாருங்க சட்ட ஒழுங்கு எவ்வளவு மோசமா இருக்கு ஒரு அமைச்சர் ஒரு முதலமைச்சர் அந்த துறையை வழி நடத்துகிற நம்முடைய முதலமைச்சருடைய தொகுதியான கொளத்தூர் தொகுதியிலே தமிழகத்தினுடைய நம்ம பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவர் கொல்லப்படுகிறார் பட்ட பகல கொல்லப்படுறாருங்க சட்டம் ஒழுங்கு எவ்வளவு மோசமா இருக்கு பாருங்க போலீசுக்கு இன்னைக்கு போலீஸை பார்த்து எந்த ரவுடி பெயரும் பயப்படுறது எந்த ரவுடி பெயரும் பயப்படுறது போலீஸ் என்ன செஞ்சுன்னா அவங்களும் இன்னைக்கு இந்த அரசுக்கு பயப்படுறது இல்லை இந்த மாதிரி வேணா அந்த போட்டோ என்ன பொண்ணிட்டு போவாங்களே இன்னைக்கு அவங்க ரவுடிகளை கண்டிக்கிறதுக்கு எந்த போலீஸும் தயார் இல்லை அவங்க பயன் என்ன ஆட்சி நிர்வாகம் அப்படி நம்ம ஆட்சி அமைதி பூங்கலாக இருந்தது நம்ம ஆட்சி எப்படி இருந்தது பத்தாண்டுகள் எப்படி இருந்தது அமைதி பூங்காவாக இருந்தது இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த ஆட்சியில போதை பொருள் நடமாட்டம் ரெண்டாயிரம் கோடி உனக்கு சாயி பாட்சா கைது செய்யப்படும் அவர் ஒரு இன்னைக்கு பத்திரிகையில பார்த்து அவர் சொல்றாரு திமுகவுக்கு நான் நன்கொடை கொடுத்திருக்கேன் யாராரு கொடுத்திருக்கேன்னு சொல்லி ஈடி இல்ல வாக்குமலம் கொடுத்திருக்க பல்வேறு சம்பவம் இது கிடைத்திருக்கு இப்ப சம்பவம் பாத்தீங்கன்னா நம்ம கள்ளக்குறிச்சியில எழுபது பேர் இறந்தாங்க கள்ளச்சாராயம் சார் இறந்தாங்களா இல்லையா கள்ளச்சாரம் நம்ம ஆட்சியில் அது மாதிரி நடந்ததுதான் ஒரு வருஷத்துக்கு முதல்ல பாத்தீங்கன்னா நம்ம விழுப்புரம் செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருபத்தி மூணு பேர் கதாச்சாரம் அதுக்கும் போட்டாங்க என்ன நடந்தது ஒண்ணும் தெரியல அது மட்டுமல்ல இதுக்காக தான் நம்ம வந்து நம்ம முதலமைச்சர் நம்ம பொதுச் செயலாளர் எடப்பாடியார் என்ன கேட்டாருன்னா சிபிஐ விசாரணை என்று விசாரி கேட்டாங்க ஆனா இன்னைக்கு அத கேலி பேசுற நம்ம எதுக்கெடுத்தாலும் இன்னைக்கு எதிர்கட்சிகள் வந்து சிபிஐ விசாரணை கேட்கிறார்கள் கிண்டல் பண்ற அது மட்டுமல்ல மதுரையை எடுத்துக்கோங்க நம்ம மதுரையில இந்த இருபத்தி ரெண்டு நாள்ல பதிமூணு கொலைகள் நடந்தது பதிமூணு கொலைகள் மதுரை இல்லைங்க அது மட்டுமல்ல நேற்றைக்கு முன்தான் அவன் இப்ப சினிமா படத்தை பார்த்துட்டு கொண்டுறாங்க கொலை பண்றவங்க விதவிதமா கொலை பண்றாங்க அந்நியன் படம் பார்த்திருப்பீங்க அதுல பார்த்தீங்கன்னா அந்நியன் விதவிதமா கொலை பண்ண முகத்தை சிதைச்சிருக்காங்க முகத்தை சிதைச்சு கொலை பண்ணியிருக்கான் அமனியா படத்துல யாருன்னு கண்டுபிடிக்கல நேற்றைக்கு எத்தனை பார்த்தா திருப்பணம் ஒன்றத்துல போதையில கொலை பண்ணிருக்கான் அவனுக்கு கொலை பண்ண அவனுக்கு தெரியல கொலை பண்ணவனுக்கு அத்தியே ரேசா குத்துறான் ஒண்ணும் நடக்காம பேச்ச வார்த்தையில பேச்ச வார்த்தையில குத்துனதே சர்வ சாதாரணி ஒரு அரை ஒரு டைம் பாஸ் மாதிரி செய்றாய் ஒரு டைம் பாஸ்க் மாதிரி கொளே பண்ணிட்டு போயிரேன் அது சர்வ சாதாரணமாக நடக்குது அது மட்டும் இல்ல இங்க பாத்தீங்கன்னா இந்த கொளே அடிக்கிறாய் பாருங்க திருட்டு சம்பவம் இந்த நஹையாக்கிட்டு போறது வீட்டுல பெண்கள் தனியா இருக்க முடியல வயசானவங்களை இருக்க வச்சுட்டு போக முடியல வீட்டை பூட்டிட்டு போனாலும் திறந்துறாங்க ஐம்பது பவுன்ல ஐம்பது பவுன்ல இருந்து இருநூறு பவுன் வரைக்கும் அவங்க பாடு ஈஸியா அடிச்சிட்டு அவங்க பாடு கொள்ளை அடிச்சுட்டு நம்ம போயிட்டே இருக்கோம் நீங்க பார்க்க முடியும் எனக்கு பிடிச்சா பிடிச்சிருக்க அப்படின்னு போறாங்க இந்த ஆட்சி எப்படி கேவலமான ஆட்சியாக இருக்கிறது என்பதை இந்த ஆட்சிக்கு நமக்கெல்லாம் தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நம்முடைய பொதுச் செயலாளர் அறிவித்திருக்கிறார் இன்னைக்கு மூணாவது முறையாக ஏற்றி நாற்பதுக்கு நாற்பது நம்ம வெற்றி பெற திமுக வெற்றி பெற வச்சிருக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு என்னென்ன பரிசு தெரியல சொத்து வரி உயர்வு பால் விலை உயர்வு விலைவாசி உயர்வு அடுத்தடுத்து மக்களுக்கு சாக்கு கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள் அதே மாதிரி இந்த ஆட்சிக்கு நம்ம சாக்கு கொடுக்கணுமா இருக்க நம்ம மட்டும் இல்ல மக்கள் சாக் கொடுக்கணும் மக்கள் சாக் கொடுத்தா இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்பதுதான் இந்த நேரத்தில் நான் கேட்டு அது மட்டுமல்ல இந்த ஆம்ஸ்டாங் கொலையில நம்ம சிபிஐ விசாரணை நம்ம கேட்கல அவருடைய அகில இந்திய தலைவர் கேட்டார் அது கூட நம்முடைய துறைமுறை நினைச்சா பேசனாகி விட்டதுன்னு கேட்கிறார் சிபிஐ விசாரணை பேசனாகி விட்டதுன்னு சொல்றாரு ஆக இந்த மாதிரி நக்கல் பண்றாங்க அதே மாதிரி நம்ம மடிக்கணி கொடுத்தோம் யாராச்சும் நம்ம கேள்வி கண்டா பேசுனோம் மாணவர்களை இவங்க என்ன சொல்றாங்க ஆயிரம் ரூபாய் பி ஏ பட்டம் வருவதற்கு நாங்க பிச்சைன்னு சொல்றாங்க யார் ஆர் எஸ் பாருங்க எவ்வளவு வாய் கொழுப்பு பாருங்க ஒரு அமைச்சர் ஓசின்னு சொன்னாரு பஸ்ல ஏற்றத ஓசினார் இப்ப பாரதி வாய் கொழுப்பு கூட பேசுறது மக்கள் போட்ட பிச்சை தான் இந்த அரசு உண்மையா அப்படியா இல்லையா மக்கள் போட்ட பிச்சை தான் இந்த அரசு இந்த முடிவுக்கு கொண்டு வர வேண்டிய பொறுப்பும் கடமையும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மட்டும்தான் தமிழ்நாட்டுடைய மக்களுடைய எண்ணங்கள் என்னன்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமர்ந்தாத்தான் நாம் சந்தைகளை காப்பாற்ற முடியும் இந்த போதை மாநிலத்தையும் இருந்து போதைப் பொருளை தடுக்க முடியும் மீண்டும் காவல்துறைக்கு சுதந்திரமான அவங்க சுதந்திரமாக செயல்பட வேண்டும் என்ற அடிப்படையில் மக்கள் இன்றைக்கு முடிவு எடுத்திருக்காங்க அதிவிரைவில் இருக்கிற தேர்தலில் திமுகவை சுழுக்கெடுப்பார்கள் மக்கள் என்ன எடுப்பாங்க மக்கள் சுழுக்கெடுப்பாங்க தயாராக இருக்கிறாங்க என்பதுதான் இந்த ஆர்ப்பாட்டத்துடைய நோக்கம் வருகை தந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை அனைவருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய மாநகர் மாவட்டங்களை செய்கிறார் என்ற முறையில் என்னுடைய நன்றியை தெரிவித்து கொள்கிறேன் அது மட்டுமல்ல இந்த வேகாத வெயின் இவ்வளவு நேரம் நீங்க காத்துக்கொண்டு பொறுமையா இருந்தது உண்மையை தாய்மார்களை சுகந்தி மற்றும் அனைத்து வந்த ஒவ்வொரு பேரா சொன்னா இதாயிரும் பாண்டிச்சேரி மாவட்ட நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றி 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 அது இவங்களுக்கு எல்லாம் சொன்னது மாதிரி நினைச்சுக்கிங்க அதே மாதிரி எல்லா அணை செயலாளர்களும் பொறுப்போடு அழைத்து வந்திருக்கீங்க கருப்பு சட்டை அணிந்து வந்திருக்கீங்க பிஆர்சி ஜெயராஜி மண்டல தலைவர் அவர் ஆர்ப்பாட்டத்துக்கு வந்திருக்காரு எல்லாருக்கும் நன்றி மகளின் தொழிற்சங்கத்தை சேர்ந்த தம்பி சத்தியமுகன் சத்ய விநாயகர் பாண்டியர் அற்புதமாக மோகன் பாருங்க இன்னைக்கு எவ்வளவு அருமையா நம்முடைய திருமுருகனும் குமார் அவர்களும் அற்புதமான ஒரு பேனர் வச்சிருக்காங்க வக்கீல் கட்டணத்துறை வெக்கம் இல்லை எப்படி நாயவழை கடைகளில் பொருட்கள் இல்லை பொம்மை முதல்வருக்கு ஆட்சி தகுதி இல்லை எவ்வளவு அழகா இந்த போட படையமைச்சிருக்காங்க அது மாதிரி ஒவ்வொருத்தரும் நமது விப்ரமணர்களாக மாறிட்டாங்க எனவே நாம் ஒன்றுபடுவோம் வெற்றி பெறுவோம் மக்களிடத்திலே நம்முடைய இந்த கையாள திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியுடைய அவலத்தை எடுத்துச் சொல்ல வேண்டும் என்று கேட்டு இந்த அருமையான ஏற்பாடை செய்திருக்கின்ற இந்த தெற்கு கழக நிர்வாகிகளுக்கும் நன்றி பாராட்டி எங்க அற்புதமாக உரை நிகழ்த்திய அண்ணன் கோஷங்களை எழுப்பிய அண்ணன் அண்ணாதுரை அவர்களுக்கும் அருமை தம்பி எம் எஸ் பாண்டியன் அவர்களுக்கும் அன்பை தம்பி குமார் அவர்களுக்கும் நேரத்தில் நன்றி தெரிவித்து மாவட்ட கழக துணை செயலாளர் கலைச்செல்வனா தம்பி செயலாளர் உல்லாவிட ராஜா அவர்கள் நன்றி சொல்வார் இந்தியா திமுக அரசின் மின்சார கட்டண விவரையை கண்டித்து மாவரம் நடைமுறைப்பட்ட மாவரம் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு கலந்து கொண்டுள்ள அனைத்து மாவட்ட பகுதி கழக பட்ட நிர்வாகிகள் மகளிரனி எல்லாருக்கும் நன்றி சொல்லி விரபதியை நன்றி வணக்கம்